என்னப்பா எஃப்ஜே இஷ்டத்துக்கு வந்து பேசிகிட்டு இருக்க? என் தானே தலைவன் திவாகர் இருந்திருந்தா இந்த மாதிரிலாம் நீ பேசியிருந்திருப்பியா? எப்பா விக்ரம், என்ன திவாகர் என்னமோ நீங்கள்லாம் ஓட்டிங்ஸ் எல்லாம் போட்டு நாமினேஷன்லாம் பண்ணதுனால தான் ஏதோ எவிக்டாகி வெளியே போயிட்டாருன்னு நினச்சின்னு நீங்கள். அவரெல்லாம் போனதுக்கு வேறு ரீசன் இருக்குதுப்பா. சும்மா இப்போ வரைக்குமே ஓட்டிங்ஸை வச்சு தான் அவர் எவிக்டாகி வெளியே போயிட்டாரு, பார்வதி கூட பேசுனதுனால தான் எவிக்டாகி வெளியே போயிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கீங்க உட்காந்து. ஆ சொல்லுங்க பார்க்கலாம். பார்வதி வந்து ஒரு ஆள்கிட்ட பழகுறாங்க அப்படின்னா எப்பயுமே அவங்கள வந்து அல்லக்கையாக வச்சுக்கிட்டு அவங்க மூலிமா ஒரு மைலேஜை தேடி அவங்க எவ்வளோ தூரம் போகிறாங்களோ அவ்வளோ தூரம் போக வச்சிருக்கிறது தான் பார்வதியோட கேம் பிளே அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமாக இருக்குதா? எங்கள் அக்கா பார்வதி யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? அவங்க மட்டும் இதெல்லாம் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் அவங்களெல்லாம் அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே அவர்களும் விக்ரம் அவர்களும் வினோத் அவர்களும் பார்வதியை பற்றி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறு லைக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போட்டுங்க, வீடியோ பாருங்கள், வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திவாகர் எவிக்டாகி வெளியே போயிட்டாரு. ஸோ அதனால் முழு டார்கெட்டும் பார்வதி மேலே தான் எல்லா கண்டஸ்டன்ட்டுக்கும் வந்து இருக்குது. ரீசன் என்ன அப்படின்னா, முன்னாடி பார்வதி அடிக்கணும்னா திவாகர் அப்படிங்கிற ஒரு ஆள் வந்து கூடவே இருந்துட்டு இருப்பார். ஸோ திவாகரும் சேர்ந்து வருவார் சண்டைக்கு, ஓகேங்களா? ஏதோ ஒரு இடத்துல ட்ரிகர் ஆகி பார்வதிக்கு பயங்கர சப்போர்ட்டிவாக வந்து இருப்பார். ஏதோ ஒரு விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர தூண் மாதிரி வந்து இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் இந்த வாரம் பார்வதியை நம்ம டார்கெட் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு முடிவில் வந்து இருக்காங்க. அதே போல் அவளை பேசவே விடக்கூடாது. எப்பயுமே நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், பார்வதி எப்பயுமே வந்து நம்ம பேசினா மட்டும்தான் அவள் பேசுவா, நம்ம பேசல அப்படின்னா அவள் பேச மாட்டா. ஸோ அப்படி தான் அவளை வந்து நம்ம டீல் பண்ணோம். நம்மளாக போய் வலிவினா போய் அவளை ஏதாவது கேள்வி கேட்டு அவளை ஏதாவது நோண்டிக்கிட்டே இருந்தோம்னா அவள் இஷ்டத்துக்கு வந்து கத்த ஆரம்பிச்சிடுவா. ஸோ அப்போ அவள் ஸ்கோர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகிடும். ஸோ நம்ம அதை வந்து கட் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி வினோத் அவர்களும் எஃப்ஜே அவர்களும் பேசியிருக்காங்க. அண்ட் அதெல்லாம் தாண்டி எஃப்ஜே என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி வந்து எப்பயுமே ஒரு தூண்டியில் போட்டு பார்ப்பா, யாராவது நமக்கு வந்து கிடைக்கிறாங்களா, நமக்கு யாராவது சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்குறா. அப்படி ஒரு சப்போர்ட் வந்துடுச்சு அப்படின்னா அவள் பாட்டுக்கு வந்து ஒரு மைலேஜை தேடி போயிடுறா. அதுவே வந்து யாருமே சப்போர்ட்டுக்கு வரல அப்படின்னா அமைதியாகிடுவா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதுக்கு வந்து விக்ரம் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஓகே ரெண்டு பேரும் போனதெல்லாம் கூட ஓகே தான், ஆனால் திவாகர் தான் போயிட்டாப்லையே, இப்போ தான் பார்வதி சும்மா இருக்காப்லையே, ஒன்ட்டியாக வந்து இருக்காப்லையே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக விக்ரம் அவர்களே, திவாகர் அவர்கள் எவிக்டாகி வெளியே போனது வந்து ஏதோ நீங்கள் நாமினேஷனில் குத்துனதுனாலையும் மக்கள் ஏதோ ஓட்டு போடாதனாலையும் போலங்க விக்ரம் அவர்களே, அவர் போனதுக்கு வேறு காரணங்கள் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ அப்படி நீங்கள் உங்களை நீங்கள் டிஃபைன் பண்ணிக்காதீங்கன்னா, விக்ரம் அவர்கள் வந்து ஒரு இடத்துல வந்து சபதமெல்லாம் விட்டு வந்திருப்பாப்புல. என்ன தெரியுமா, நாமினேஷனில் குத்துங்க, குத்தும் போது தெரியும் இந்த விக்கல்ஸ் விக்ரமுக்கு எவ்வளோ ஓட்டிங்ஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாப்புல, யார் வெளியே போகிறாங்க அப்படின்னு பார்த்துருவோம் அப்படின்ற மாதிரி. ஸோ அது வந்து மைண்டில் வந்து வச்சிருக்காரு போல, ஏன்னா அது வந்து சொல்லி சொல்லி வந்து காட்டுறாப்புல. சரி ஓகே, கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா கம்ருதீனும் வந்து அரோரா கிட்ட பயங்கரமாக க்ளோசிங்காக வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் பார்வதிக்கு வந்து ஒரு பயம் வந்து இருக்குது, எப்போ நம்மளை பற்றி சொல்லிடுவாங்களோ, ஏதாவது நமக்காக எதிராக பண்ணிடுவாரோ அப்படிங்கிற ஒரு பயம் அந்த பொண்ணுக்கு வந்து இருக்குது. அதனால தான் போய் போய் வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்கிற மாதிரி வந்து பேசிகிட்டே இருக்கா அப்படின்ற மாதிரி நம்முடைய எஃப்ஜே அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காப்புல. ஆக்சுவலாக அவங்க பண்ணக்கூடிய அனலைசிஸும் கரெக்டு தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது.
ஓகே கைஸ், இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.